சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி உங்கள் யுஏஎன் எண்ணை மறந்துவிட்டீர்களா? எப்படி திரும்ப பெறுவது? செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய அப்டேட்டட் News உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். ஊதிய தொகை திட்டத்தில், அதாவது EPF உள்ள பணத்தை பராமரிக்கவும், முக்கிய விவரங்களை புதுப்பிக்கவும், பணி மாற்றத்தின் போது பணத்தை மாற்றவும், அவசர தேவைகளின் போது பணம் எடுக்கவும் பயன்படும் எளிமையான 12 இலக்க அடையாள எண் தான் யூனிவர்சல் அக்கவுண்ட் நம்பர் எனப்படும் யுஏஎன் எண். யுஏஎன் எண் என்பது ஊதிய தொகை திட்டத்தில் பணிபுரியும் ஒவ்வொரு ஊழியருக்கும் பணியாளர் வைப்பு நிதி ஆணையம் வழங்கும் ஒரு 12 இலக்க எண் ஆகும். ஒரே நபருக்கு பல்வேறு நிறுவனங்களில் வேலை செய்தாலும் அவருடைய அனைத்து PF கணக்குகளும் ஒரே யுஏஎன் எண் மூலம் இணைக்கப்படும். இது இல்லாமல் உங்கள் PF கணக்கை அணுக முடியாது. ஆனால் சில சமயம் யுஏஎன் எண்ணை நாம் மறந்துவிடலாம். இப்போது இதனை மீட்டெடுக்க பணியாளர் வைப்பு நிதி ஆணையம், அதாவது EPFO, ஒரு எளிமையான ஆன்லைன் முறையை அறிமுகப்படுத்தியுள்ளது. மேலும் பிசினஸ் ஸ்டாண்டர்ட் இணையதளத்தில் வெளியான கட்டுரையின்படி யுஏஎன் தொலைந்து விட்டால் அதனை எப்படி மீட்பது என்பது குறித்து பார்க்கலாம். யுஏஎன் எண்ணை ஆன்லைனில் மீட்டெடுப்பது எப்படி? www.epfindia.gov.in என்ற அதிகாரப்பூர்வ இணையதளத்திற்கு செல்லவும். சர்வீசஸ் பகுதியில் ஃபார் எம்ப்ளாயீஸ் என்பதனை தேர்ந்தெடுக்கவும். அதில் நோ your UAN என்பதை கிளிக் செய்யவும். உங்கள் பிஎஃப்க்கு இணைக்கப்பட்ட மொபைல் எண்ணை உள்ளிடவும். பெயர், பிறந்த தேதி மற்றும் கேப்ஷா குறியீட்டை உள்ளிடவும். ரெக்வஸ்ட் ஓடிபி என்பதை கிளிக் செய்யவும். உங்கள் மொபைலுக்கு ஒரு ஒன் டைம் பாஸ்வேர்டு, அதாவது ஓடிபியை உள்ளிட்டு உறுதிப்படுத்தவும். உங்கள் தகவலை உறுதிப்படுத்த ஒரு ஆவணத்தை தேர்வு செய்யவும், அதாவது பேன், ஆதார் அல்லது மெம்பர் ஐடி. மேலும் தேர்ந்தெடுத்த ஆவண விவரங்களை சரியாக சமர்ப்பிக்கவும். உங்கள் விவரங்கள் EPFO பதிவுகளுடன் பொருந்தினால் உங்கள் யுஏஎன் எண் திரையில் காட்டப்படும். உங்கள் மொபைலுக்கு ஒரு எஸ்எம்எஸ் மூலம் தகவல் வரும். மேலும் உங்கள் PF கணக்குடன் மொபைல் எண் இணைக்கப்பட்டிருக்க வேண்டும். உங்கள் விவரங்கள் பொருந்தவில்லை என்றால் உங்கள் நிறுவன ஹெச்ஆர்ஐ அல்லது அருகிலுள்ள EPFO அலுவலரை தொடர்பு கொள்ளவும். மீண்டும் யுஏஎன் எண்ணை மறக்காமல் பாதுகாத்து வைத்துக் கொள்ளவும். மேலும் இபிஎஃப்ஓவின் இந்த புதிய முயற்சி பயனாளர்களுக்கு மிகச் சிறந்த வாய்ப்பாக கருதப்படுகிறது. சிக்கலின்றி PF கணக்கை பராமரிக்க இது மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். காரணம், பொதுவாக பணியாளர்கள் அடிக்கடி தங்கள் PF கணக்குகளை காரணமின்றி பார்ப்பதில்லை. இதனால் பெரும்பாலானோர் தங்களது யுஏஎன் எண்ணை மறந்துவிடுகிறார்கள். இது அவசர தேவைகளின் போது அவர்களுக்கு சிக்கலை ஏற்படுத்துகிறது. இந்த நிலையில் மேற்சொன்ன முறையில் அவர்கள் தங்கள் யுஏஎன் எண்ணை மீட்டெடுக்கலாம் என்று தகவல் வெளியாகியுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய முக்கிய செய்தி நிறைவு பெறுகிறது. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள RK News Tamilnadu சேனலுடன் இருங்கள். நன்றி, வணக்கம்.